எங்களோட கிராசரி லிஸ்ட்டு நான் இப்படி தாங்க ரெடி பண்ணுறேன். இந்த லிஸ்ட்டை நான் ஒரு டைரியில் நோட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் இதை ஒரு பேப்பரில் எழுதி இப்போ காமிச்சிருக்கேங்க. ஒவ்வொரு மாதமும் என்னென்ன பொருள் தீருதோ அப்பப்போ நான் இந்த லிஸ்ட்டில் டிக் பண்ணி வச்சுக்குவேன். மொத்தமாக நான் ஜாமான் வாங்க போகிறப்ப அந்த டைரியை மட்டும் எடுத்து பார்த்துட்டு என்னென்ன பொருள் எவ்வளோ அளவில் தேவை அப்படிங்கிறத நோட் பேடில் நோட் பண்ணிக்குவேன். இதனால் எனக்கு தேவையான பொருளை கரெக்டாக வாங்க முடியுது. எந்த பொருளுமே விட்டு போகிறதில்ல. நான் மொத்தமாக மளிகை ஜாமான் வாங்குவேன். அதனால எல்லா பொருளையும் மாதம் மாதம் வாங்க வேண்டி இருக்காது. எந்த பொருள் எப்போ தீருதோ அந்த மந்த்து நான் வாங்கிக்குவேன். நீங்களும் இந்த லிஸ்ட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா டைமையும் மணியும் சேவ் பண்ணலாம்.